வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக தேர்தல் நிலவரம்லாம் வந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் பல்வேறு அம்சங்களை பார்க்கும்போது யாரும் கவனிக்க தவறிய விஷயம் வந்து தமிழ்நாடு ஆளுநர். தமிழ்நாடு ஆளுநர் மாற்றப்படுகிறாரா அப்படின்னா மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இனிமே வந்து தமிழ்நாடு தமிழகம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க முடியாது. அவரை மாற்றுங்க இவரை மாற்றுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய பாஸ், அதாவது மோடி அவர்களே இன்றைக்கி அல்லாடிட்டு இருக்கும்போது ரவி அவர்கள் என்ன பண்ணுவார்? நம்ம எ எதிர்பார்க்குற மாதிரி இன்றைக்கி எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு வந்து எந்த விதமான கோப்புகள் மேலே வந்து நகரணும்னா திமுகவோட தயவு இவங்களுக்கு தேவை. மெஜாரிட்டி இல்லை. திமுகவுடைய தயவு தேவை அப்படிங்கும்போது திமுக என்ன கோரிக்கை வைக்கும்? ஏற்கனவே வச்ச கோரிக்கையா ரவியை மாற்றுங்க. இப்போ திமுக சொல்கிறவரை போடக்கூடிய இடத்தில் இன்றைக்கி மோடி இருக்கார். அண்டர்ஸ்டாண்டிங்கான இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஏற்கனவே டிஆர் பாலு இது சம்பந்தமாக மேலே மட்டத்தில் பேசிட்டாங்க. எந்த ஆட்சி வந்தாலும் இங்கே வந்து காங்கிரஸ் வந்தால் உடனே மாற்றிடுவாங்க. இப்போ அப்படியே நம்ம இவர் இருந்தாலும் யார் ரவி அவர்கள் இருந்தாலும் இனிமேல் பண்ண முடியாது. சரி, வரக்கூடிய தகவல் என்ன? திமுக என்ன நினைக்கிறாங்க? ரவி அவர்கள் இனிமேல், ஏன்னா இந்த கோப்பெல்லாம் ஒப்புதல் இருக்குல்ல, அதெல்லாம் உடனே உடனே போடுவாங்க. இன்னொன்று திமுக கையில் தான் இப்போ முடிவு இருக்குது. இப்போ ரவி அவர்கள் வந்து திமுகவை வந்து நேரடியாக போய் பார்ப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக பார்ப்பார். அவருக்கு வந்து பதவி வேணும்னா பார்த்து தான் ஆகணும். ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவர் அந்த பதவியில் இருக்கிறதுக்காக அவர் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கும் இறங்கி போவார். உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்தில் அவர் வந்து செந்தில் பாலாஜி மாற்ற சொன்னது இதெல்லாம், அதாவது ஓரளவுக்கு நடிக்க சொன்னால் ரொம்ப நடிப்பாங்கங்கிறனால அது மாதிரி தானே மீம்ஸ்லாம் பார்த்தா அப்படி தான் போடுவாங்க. நம்மளும் அப்படி தான் நினைக்கிறோம். ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் ஒவ்வொரு தடவையும் போய் நம்மளுடைய தமிழக மக்களின் காசில் இவர் வந்து ஒரு வழக்கு மன்றத்தை வச்சுக்கிட்டு அது நிறையா பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ திமுக என்ன பண்ணும்? வரக்கூடிய தகவல் என்னென்னா கண்டிப்பாக வந்து ரவியை மாற்றுங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது விரைவில் நடக்கும். ஏன்னா இப்போ தான் அந்த பிரச்சனைலாம் போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து, ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காங்கிரஸும் ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல இருக்குது. காங்கிரஸாக பிஜேபியான்னு பார்க்கும்போது எந்த பக்கம் யார் சாயிறாங்கங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தாத நிலவில் ஒரு பதட்டமான சூழ்நிலையில் தான் இன்றைக்கி ராஜ்பவன் இருக்கிறதா நம்ம உணர்றோம். ஏன்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அவர் இருக்க மாட்டார். இனிமேல் நீங்கள் வந்து பிஜேபி ஏதாவது சொன்னால் கூட இவர் துணிஞ்சு பண்ணுவாராங்கிறது சிக்கல். இன்னொன்று எதா அதாவது என்னென்னா நீங்கள் வந்து ராஜ்பவனில் உட்காந்துக்கிட்டு திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்தது போக இன்றைக்கி திமுக கொடுக்குற குடைச்சலை நீங்கள் எதிர்கொள்ளணும். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ திமுகட்ட சீட் இருக்குது, மேலே பிஜேபி இருக்குது. ஒருவேளை மேலே பிஜேபி சொல்லுதுன்னு திமுக குடைச்சல் கொடுத்தா ஆபத்து. ஏன்னா நாளைக்கு வந்து திமுகவோட தயவு மோடிக்கு தேவைங்கும் போது அவரும் அவரும் ஒன்றாயிருவாங்க, இவர் மாட்டிக்குவார். ஏற்கனவே ஆளுநர் மேலே பல்வேறு முறைகேடுகள் வந்து நம்ம பிடிஆர் சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே பல ஊழல் குற்றச்சாட்டு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மேலே வந்து விசாரணை அனுமதி கொடுக்காது கொடுத்தது, அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ணுவார்? ஏகப்பட்ட விஷயங்கள். இப்போ ஆளுநர் மாளிகையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்புறம் வந்து பணம் அடித்த விஷயம் இதெல்லாம் ஏகப்பட்டது ஓடிட்டு இருக்கும்போது வரக்கூடிய தகவல்கள் விரைவில் ஆளுநர் மாற்றப்படுவார். சரி, அடுத்து ஆளுநர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அமைதியாயிருவார். இப்போ ஏற்கனவே வந்து இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கவங்களெல்லாம் வச்சு அந்த உள்ளே வந்து மீட்டிங்லாம் பண்ணிக்கிட்டு அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி நிறைய பேருக்கு அறிவுரை சொல்லிட்டு இருந்தார்ல, இனிமேல் அது பண்ண மாட்டார். ஒன்று, திமுக வசமாக பழி தீர்க்க காத்திருக்குது. இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்ன, ரவி அவர்கள் திமுகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கிட்ட பேசினால் ஆச்சரியப்படுறதுக்கு அவருக்கு என்ன அந்த பதவியில் இருக்கணும், ஆனால் பதவியில் அவர் இருக்க வேணுமா இல்லையா அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு இருக்கக்கூடியது நம்ம முதலமைச்சர். இன்னும் குறிப்பாக தமிழிசை. தமிழிசை வந்து ஏற்கனவே கவர்னர் போஸ்ட் கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, நீங்கள் அவரை கவர்னராக எதுக்குமே போட முடியாது. நீங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போட்டாலும் அந்த இருக்க ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கேள்வி கேட்பார். இன்னொன்று, அந்த முதலமைச்சர் சொல்கிறத கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்குது இந்தியா முழுக்க. இப்போ ஒன்றும் இல்லை, மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த போஸ் அவர் மேலே பெண் பாலியல் குற்றச்சாட்டு. மம்தாட்ட இத்தனை எம்பி இருக்காங்க, மம்தா என்ன பண்ணுவாங்க? அவரை முதல்ல தூக்கு இல்லை விசாரணைக்கு வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ ரவி, இன்னொன்று ஆரிஃப் முகமது கான், அவருக்கு பிரச்சனை. அதாவது மோடி அவர்கள் ஒருத்தர் வீழ்றாருங்கும் போது இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆளுநர் ரவி, ஆரிஃப் முகமது கான், இப்படி எல்லா ஆளுநர்களும் அலறிட்டு இருக்காங்க. இந்த ஆளுநர்களுடைய எதிர்காலம் என்னாகும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விசாரணை கமிஷன் அவர் மேலே வைக்க போகிறாங்க, நிறைய தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால் மோடி திமுக பக்கம் செய்வாரா, ஆளுநர் ரவி பக்கம் இருப்பாரா? அப்போ ஆளுநர் ரவி, அதாவது என்னன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு பணக்காரராக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செலவு பண்ணலாம். ஆனால் பணக்காரர் கூட இருந்துக்கிட்டு நீங்கள் ரொம்ப வந்து ஆடினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணக்காரர் தப்பிச்சிருவார், நீங்கள் மாட்டிக்குவீங்க. இன்றைக்கி என்ன நிலைமை? இன்றைக்கி வந்து அமித்ஷாக்கே உள்துறை கிடைக்குமாங்கிற சந்தேகம் இருக்கக்கூடிய நேரத்தில் ரவி அவர்களுடைய அர்ப்பணிப்பு வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியம். இப்போ இங்கேருந்து என்ன தகவல் போவோம்? ஐயா ஒழுங்காக இருந்தாலும் ஓட்டு கிடைச்சிருக்கோம், இவர் தேவையில்லாமல் ரவி அவர்கள் ஓவராக நடிச்சிட்டாரு, கொடுக்குற காசோட ஓவராக நடிச்சதுனால தான் இந்த அளவுக்கு பிரச்சனை. இப்போ இங்கேருந்து நாலு பேர் சொல்லுவாங்க. அதனால் ரவியுடைய அந்த அந்த சொகுசு வாழ்க்கை இனிமேல் கேள்வி குறிப்பு. திமுக நிறைய மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரவி அவர்கள் அந்த ஆளுநர் மாளிகைக்கு எவ்வளோ செலவு, இதற்கு முன்பு இவர் என்னென்ன கருத்துக்களை உகுத்தார், தமிழ்நாடு தமிழகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து சனாதனத்தை பின்பற்றினார், சனாதனம் என்பது தெரியுமா அப்படின்னு அவர் ஒரு கிளாஸ் எடுத்தார். அது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றுமே தெரியாது, பீகார்லேருந்து வந்த இவர் நமக்கு கிளாஸ் எடுத்தார். அதனால தான் நமக்கு அவர் மேலே கோவம். ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா ஆளுநர் வேலை பார்க்கணும், கோப்பில் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு ஒரு குடைச்சல் கொடுத்தீங்க. கவர்மெண்ட் காசில் வழக்கு, இங்கேருந்து டெல்லிக்கு போகிறதுக்கு ஃப்ளைட்டு, அதுக்கு காசு, தமிழ்நாடு அரசு இதுக்காக வழக்கு வைக்க வேண்டியது இருந்தது, அவங்களும் போகிறதுக்கு. இப்படி நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸ்டாலின் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. ஆனால் திமுக ரொம்ப உறுதியாக ஒன்று நம்புகிறாங்க, இந்த ஆளுநரை உடனே மாற்றணும். இல்லைன்னா இன்னொரு தரப்பு சொல்கிறேன், இந்த ஆளுநரே இருக்கட்டுங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கணும், அந்த அளவுக்கு பண்ணிடுங்க. சொல்ல முடியாது. திமுக சொன்னால் பெரியாரை கூட வாழ்த்தி பேசக்கூடிய நிலைமையில் தான் இன்றைக்கி ஆளுநர் ரவி இருக்கிறார். ஏன்னா அவருக்கு பதவி தான் முக்கியங்கிறது கடந்த காலத்தில் பார்த்துட்டோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.